இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீனவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா, போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். புதுச்சேரியில் பலரிடம் 20 லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. காரைக்காலில் கொட்டி தீர்த்த மழை, அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கண்ணீர். புதுச்சேரியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சுடுகாடு பாதைக்கு சுரங்கப்பாதை அமைக்காததை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தவரின் உடலை சாலையில் வைத்துக் கொண்டு போராட்டம் நடத்தியதால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விழுப்புரத்திலிருந்து நாகப்பட்டினம் வரை புதியதாக தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியை கடந்த இந்த சாலை செல்லும் நிலையில் மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பெங்களூர், காமராஜர் நகர் மற்றும் களத்தமேடு கிராமத்தில் வசிக்கும் மக்கள் தேசிய நெடுஞ்சாலை அமைப்பதற்கு முன்னதாகவே சாலையை கடந்த சுடுகாடு கோவில் மற்றும் விவசாய நிலத்திற்கு போகும் சூழ்நிலை உள்ளதால் அப்பகுதியில் சுரங்கப்பாதை அமைத்து தரக்கோரி துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் சுரங்கப்பாதையை அமைக்காமல் சாலையை அமைத்துள்ளனர். மேலும் பணிகள் முழுமையாக நிறைவடைந்த நிலையில் போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெருங்களூர் கிராமத்தை சேர்ந்த வைத்திலிங்கம் என்பவர் வயது முதிர்வு காரணமாக உயிரிழந்தார். தொடர்ந்து அவரது உடலை அடக்கம் செய்ய கிராமத்தில் இருந்து வாகனத்தில் உடல் வைக்கப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வந்த கிராம மக்கள் சுரங்கப்பாதை அமைக்காததால் 4 கிலோமீட்டர் தூரம் வரை சுடுகாட்டிற்கு சுற்றி எடுத்து வரும் நிலை உள்ளதாக கூறி விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையின் நடுவே உடலை வைத்து 100க்கும் மேற்பட்ட உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலையின் இருபுறமும் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தாசில்தார் சேகர் செல்போன் மூலமாக மறியலில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கை தொடர்பாக அரசிடம் பேசி மாற்று ஏற்பாடு செய்யப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து தேசிய நெடுஞ்சாலையை சுற்றி வராமல் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு கட்டையின் மீது உடல் வைக்கப்பட்டிருந்தது. வாகனம் கடந்து சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று தகனம் செய்தனர். சுரங்கப்பாதை அமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. புதுவை அரசே, புதுவை அரசே, என்ஆர் அரசே, என்ஆர் அரசே, என்ஆர் அரசே. மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே, மோடி அரசே. ஓட்டு போட்ட மக்களுக்கு, ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் செய்யும் பொதுத்துறை அமைச்சரே, பொதுத்துறை அமைச்சரே, மக்கள் கோரிக்கை ஏற்று, மக்கள் கோரிக்கை ஏற்று, பாதைக்கு வழி சொல், வழி சொல், பாதைக்கு வழி சொல்.
புதுச்சேரி வில்லியனூர் பகுதியைச் சேர்ந்த கோமதி வள்ளி விவாகரத்து திருமணம் தொடர்பாக இணையதளத்தில் பதிவு செய்திருந்தார். இதையடுத்து அவரை தொடர்பு கொண்ட சென்னையைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவரிடம் உறுதியளித்து பேசினார். அந்த நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக வட்டி கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் பல தவணைகளாக அவர் தெரிவித்த நிறுவனத்தில் 12 லட்சம் ரூபாய் வரை செலுத்தினார். அதன் மூலம் வந்த வட்டி பணத்தை எடுக்க முயன்ற பொழுது கோமதி வள்ளியால் எடுக்க முடியவில்லை. அதன் பிறகே மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரியவந்தது. இதேபோல காரைக்கால் கோட்டுச்சேரியை சேர்ந்த பிரபு என்பவர் தொடர்பு கொண்ட நபர் பகுதி நேர வேலையாக தனியார் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியுள்ளார். அதை நம்பிய பிரபு மர்ம நபர் தெரிவித்த நிறுவனத்தில் பல்வேறு தவணைகளாக 5,87,491 ரூபாய் செலுத்தி ஏமாந்தார். இதேபோல மாஹே பகுதியைச் சேர்ந்த மஹ்மூத் என்பவர் தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டியில் 7 லட்சம் வரை லோன் தருவதாகவும் அதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். அதை நம்பி மஹ்மூத் 1,05,000 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். இதனிடையே தேங்காய்த்திட்டு வசந்தா நகரை சேர்ந்த தமிழ்ச்செல்வி 66,994 ரூபாயும், வாழைக்குளம் சுதீப் 12,833 ரூபாயும், அரும்பார்த்தபுரம் மாரியம்மன் கோவில் வீதி சந்தியா 10,000 ரூபாயும், தட்டாஞ்சாவடி சுப்பையா நகர் சக்தி 6,360 ரூபாயும், பாகூர் வெங்கடேசன் 4,300 ரூபாயும், சுல்தான்பேட்டை ஜாகீர் உசேன் 6,958 ரூபாயும், அரியாங்குப்பம் மணவெளி கிருஷ்ணன் 3,000 ரூபாய் என 10 பேர் மோசடி கும்பலிடம் 20,02,936 ரூபாயை இழந்துள்ளனர். இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். காரைக்காலில் 2 நாட்களாக பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி முழுவதும் சேதம். மத்திய அரசின் பயிர் காப்பீடு தொகை வழங்குவதுடன் விவசாயிகளின் நகை கடன்களையும் ரத்து செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை காண்பித்து விவசாயிகள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பெஞ்சல் புயலால் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு காரைக்காலில் பயிரிடப்பட்ட விளைநிலங்கள் சேதமடைந்தது. புதுச்சேரி அரசு பாதிக்கப்பட்ட நிலங்களுக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்கியது. அதனை அடுத்து விவசாயிகள் நகை கடன்களை பெற்று பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரமிட்டு மீட்டெடுத்த நிலையில் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக பெய்து வரும் தொடர் மழையால் பல இடங்களில் விளைந்த நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் முற்றிலும் மோசமடைந்தது. நெற்பயிர்கள் மடிந்து நீரில் கிடப்பதால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருநள்ளாறில் உள்ள அத்திப்படைகை பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் விவசாயிகள் இறங்கி பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை காண்பித்து வேதனை தெரிவித்தனர். இதனை அடுத்து கடைமடை விவசாய சங்க தலைவர் சுரேஷ் தெரிவிக்கையில், விவசாயிகளுக்கு மத்திய அரசின் பயிர் காப்பீட்டு முழுமையாக வழங்க வேண்டும் எனவும், எஞ்சிய பயிர்களை நகைக்கடன் பெற்று காப்பாற்றி வளர்த்து அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் விளைந்த பயிர்கள் அனைத்தும் மழைநீரில் மூழ்கி முழுவதுமாக சேதமடைந்துள்ளதால் நகைக்கடனை ரத்து செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் ஹூகான் என்ற அக்கடி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடிக்க விதித்த தடையை நீக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்ட மீனவரை தனது மனைவி பிள்ளைகள் முன்பு வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று ஜீப்பில் ஏற்றி போலீசார் மனைவியையும் பிள்ளைகளையும் கதறி அழ செய்து கல் நெஞ்சையும் கரைய வைத்தது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மீனவ கிராமங்களிலும் ஹூகான் என்ற அக்கடி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார்கள். அந்த வகையில் புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த மீனவரான முகேஷ், இவர் ஹூகான் என்ற அக்கடி கணவாய் முறையை பயன்படுத்தி கனவா மீன்களை பிடித்து வருகிறார். சுமார் 10 வருடங்களாக இந்த தொழில் செய்து வருகிறார். புதுச்சேரி மாநிலம் காலாப்பட்டு பகுதியில் இந்த முறைப்படி மீன்பிடி செய்பவர் இவர் மட்டுமே. இதற்காக இவர் தற்பொழுது 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்து புதிய படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்களை வாங்கியுள்ளார். இந்த நிலையில் இந்த முறையை பயன்படுத்தி மீன்பிடிக்க புதுச்சேரி அரசு திடீரென தடை விதித்துள்ளது. இதனால் கடந்த ஒரு வருடமாக மீன்பிடி தொழில் செய்ய முடியாததால் வருமானமின்றி தவித்து வந்துள்ளார். எனவே வேறு தொழில் தெரியாததால் மீன்பிடிக்க அனுமதி தர வேண்டும் என்றும் அல்லது தான் வாங்கிய மீன்பிடி உபகரணங்களை அரசு எடுத்துக்கொண்டு அதற்கான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இதுவரை அரசு செவி சாய்க்காததால் இன்று காலை தனது மனைவி பிள்ளைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த முகேஷ் திடீரென அலுவலகம் உள்ளே தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது போலீசார் உடனே முகேஷை வலுக்கட்டாயமாக தரத்தரவென இழுத்து சென்று காவல்துறை ஜீப்பில் ஏற்றினர். அப்பொழுது உடனிருந்த அவரது மனைவியும் பிள்ளைகளும் அவரை விட்டுவிடுமாறு கதறி அழுது மீட்க முயற்சித்தது கல் நெஞ்சையும் கரைய வைத்தது. பின்னர் அவர்களை மாவட்ட ஆட்சியர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறி அனுப்பி வைத்தார்.
எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும். நான் யார மாட்டேன் சார். எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும் சார். எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும் சார். எனக்கு நீதி வேணும் சார். எனக்கு நீதி வேணும் சார். எனக்கு நீதி வேணும் சார். எனக்கு நீதி வேணும் சார்.
புதுச்சேரி ஆனந்தா இன் ஹோட்டலில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது. ஒரு டைலரின் மகன் எவ்வாறு லீடர் ஆகிறார் என்ற தலைப்பில் படம் எடுக்கப்பட்டதாக படத்தின் ஹீரோ தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆனந்தா இன் ஹோட்டலில் லீடர் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றது. டைலர் வேலை செய்யும் ஒருவரின் மகன் பல்வேறு இன்னல்களுக்கு நடுவில் படித்து உழைத்து பல கோடிகளை பார்த்து கொரோனா காலத்தில் தான் சம்பாதித்த பல கோடிகளை இழக்கிறார் என்பதை தனது சொந்த வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை கொண்டு புதுச்சேரியை சேர்ந்த ஆனந்த் ரவிச்சந்திரன் படத்தின் ஹீரோவாக நடிக்க முகவரி படத்தின் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றிய ஆதிராஜா இயக்குகிறார். நிஜ சம்பவத்தின் அடிப்படையில் உருவாகும் இந்த திரைப்படம் விரைவில் படப்பிடிப்பு முடிந்து திரையரங்கில் வெளியாக உள்ளது. இதன் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டு விழா நடைபெற்றதாகவும் படம் இந்த ஆண்டு முடிவில் வெளியாகும் என்றும் தியேட்டர்களில் வெளியிடப்படும் என்றும் படத்தின் தயாரிப்பாளர் உதயா புரொடக்ஷன்ஸ் இலை பிளெஸிங்ஸ் நிறுவனத்தின் எஸ் பிரகாஷ் தெரிவித்துள்ளார். மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடையாக உள்ள அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சருக்கு அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் வலியுறுத்தல். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெஞ்சல் புயல் இதுவரை பொதுமக்கள் சந்திக்காத பல்வேறு இன்னல்களை புதுவை மாநிலத்தில் உண்டாக்கி சென்றது. உடனடியாக அனைத்து குடும்பங்களுக்கும் 5000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஓரளவு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அமைந்தது. ஆனால் 1.5 மாதங்கள் ஆகியும் இதுவரை மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படாமல் உள்ளது. இதனால் மழையால் பயிர்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் செய்வதறியாது இருக்கும் நிலை உள்ளது. தொடர் விடுமுறை காரணமாகவும் துறையில் பணியாளர் குறைபாடு காரணமாகவும் கோப்புகள் செல்வதில் தேக்க நிலை ஏற்பட்டு பயிர் இழப்பீடு வழங்கப்படவில்லை என்று சொல்வது விவசாயிகளை மேலும் கவலையடைய செய்துள்ளது. உடனடியாக அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேபோன்று புயல் பாதிப்பினால் முழுமையாகவும் சிறிய அளவில் வீடு இழந்தவர்களுக்கும் இதுவரை உரிய நிவாரணம் வழங்கப்படாமல் உள்ளது. இதற்கு அதிகாரிகள் உரிய கணக்கீடு செய்யாமல் காலம் தாழ்த்தியது காரணமாகும். அதேபோல மாநிலத்தின் தலைமை பதவியில் இருக்கும் ஆளுநருக்கு அலுவலகம் அமைக்கும் பணி 6 மாத காலம் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தமாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முதல்வர் கடிந்து கொண்ட விவகாரம் மிகவும் வேதனைக்குரியது. மாநில ஆளுநருக்கு இதுபோன்ற நிலை என்றால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலை என்பதை மக்கள் வருத்தப்படும் நிலையில் உள்ளது. மேலும் புதுச்சேரி பேருந்து நிலையம் இந்த மாதம் திறக்கப்படும் என்று அறிவித்து பின்னர் வழக்கு காரணமாக தள்ளி போவதாக அறிகிறோம். ஆரம்பத்திலேயே கடை ஒதுக்கீடுகள் குறித்து முறையான அறிவிப்பை அதிகாரிகள், குறிப்பாக நகராட்சி ஆணையர் செய்திருந்தால் பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். வேண்டுமென்று பிரச்சனை வர வேண்டும் என்று எண்ணியதாலேயே இப்பொழுது நீதிமன்றம் வரை பிரச்சனை சென்று பேருந்து நிலையம் திறப்பு விழா தள்ளி போகக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
அரசு செய்ய நினைக்கும் எந்த மக்கள் நல பணிகளையும் அதிகாரிகள் முறையாக மேற்பார்வை செய்வதில்லை. கடமையை உணர்ந்து பணி செய்யாமல் அதிகாரிகளின் மெத்தன போக்கால் புதுச்சேரி முதல்வர் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே அறிவிக்கும் திட்டங்கள் செயல்படுத்த முடியாத நிலை ஏற்படுகிறது. இதுபோன்ற மெத்தன போக்கோடு செயல்படும் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் மக்கள் நலன் கருதி அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கைகளை முதல்வர் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். புதுச்சேரி ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குறிஞ்சி நகர் இளைஞர்கள் நடத்தும் முதலாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவை ஒட்டி ஓட்டப்போட்டி, சோடா பாட்டில் நீர் நிரப்புதல், லெமன் ஸ்பூன், மியூசிக்கல் சேர், கயிறு இழுத்தல், சாக்கு ரேஸ் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று இரவு குறிஞ்சி நகரில் நடைபெற்றது. இந்த பரிசளிப்பு விழாவில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினரான சிறப்பாக செய்திருந்தனர். முன்னதாக விழாவிற்கு வருகை தந்த முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் VPS Rameshkumar ஆகியோருக்கு அந்த பகுதியை இளைஞர்கள், பொதுமக்கள் மாலை அணிவித்து பொன்னாடை போற்றி வரவேற்றனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் பொதுநல அமைப்பினருடன் சென்று சட்டமன்ற உறுப்பினர் நேரு பல்கலைக்கழக பதிவாளரிடம் மனு அளித்தார். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாணவி மீதான அத்துமீறல் தொடர்பாக பொதுநல அமைப்பு சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்கள் சென்று பல்கலைக்கழகத்தின் பதிவாளரை சந்தித்து பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவி மீதான தாக்குதல் பற்றி விசாரித்தனர். மேலும் பல்கலைக்கழகத்தில் உள்ள குறைபாடுகளை கேட்டறிந்து இனிவரும் காலங்களில் இதுபோன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடைபெறாதவாறு சரி செய்ய நிர்வாகத்தை வலியுறுத்தப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீனவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா, போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். புதுச்சேரியில் பலரிடம் 20 லட்சம் ரூபாய் மோசடி, சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. காரைக்காலில் கொட்டி தீர்த்த மழை, அறுவடைக்கு தயாரான பயிர்கள் மூழ்கியதால் விவசாயிகள் கண்ணீர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.